கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் நம்முடைய பாவங்களுக்காய் மரிக்கும்படி இந்த பூமியில் இறங்கி வந்தார், சிலுவையிலே மரித்தார் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்களும் இயேசு கிறிஸ்துவை போலவே இரத்தம் சிந்தி இந்த பூமியிலே அவர்கள் மரித்தார்கள். அதற்கான ஒரு காரணத்தை நாம் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். ஆம், இயேசு கிறிஸ்துவின் மரணம் எப்படிப்பட்டது? அந்த சிலுவை மரணம் எப்படிப்பட்டது? அது ஒரு இரத்த குளியல் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், வேதம் கூறுகிறது, அவர் சிலுவையிலே ஒரு ஸ்நானத்தை எடுத்தார் என்று. லூக்கா 12ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து அந்த இரத்த குளியலை குறித்து இப்படியாக அவர் கூறுகிறார்: பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனாலும் நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்நானம் உண்டு. அது வரைக்கும் நான் எவ்வளவோ நெருக்கப்படுகிறேன் என்று அவர் கூறினார். ஆம் பிரியமானவர்களே, அது ஒரு இரத்த குளியல். எப்படிப்பட்ட ஒரு ஸ்நானம் அது? இரத்தத்திலே அது எடுக்கப்படுகிற ஒரு ஸ்நானம். ஆம் பிரியமானவர்களே, கல்வாரி சிலுவையிலே போகும் முன்பதாக அவருடைய தலையிலே முள்முடி வைத்து தலையில் இருந்து இரத்தம் அப்படியே கசிந்து கொண்டிருந்தது. அதற்கப்புறம் அவரை வாரினால் அடித்து அவருடைய சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டது. வேதம் அதை இப்படியாக கூறுகிறது, உழப்பட்ட நிலம் போல அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டு இரத்தம் வெளியே வந்தது என்று. ஒரு நிலத்தை ஒரு ஏர்பூட்டி மாடுகளை வைத்து கடினமான அந்த நிலத்தை உழுதால் எப்படி இருக்கும்? அதே போல இந்த காலத்திலே டிராக்டர் வண்டிகளை வைத்து அந்த ஒரு நிலத்தை அப்படியே உழுகிறார்கள். எப்படி இருக்கும் அந்த கடினமான அந்த காய்ந்து போன அந்த நிலம் கூட கூர்மையான அந்த இரும்புகள், ஏரில் உள்ள அந்த இரும்புகள் பட்டு அப்படியே அவைகள் கிழிக்கப்பட்டு பூமிக்கு அடியில் உள்ள அந்த மண்கள் எல்லாம் வெளியே வந்து அப்படியே அந்த கடினமான காரியங்கள் எல்லாம் இலகுவாய் மாறும். அப்படி ஒரு கொடூரமாக அவருடைய சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டு அவருடைய தசைகள் எல்லாம் வெளியே வந்து அந்த இரத்தம் எல்லாம் வெளியே ஓடும்படியாய் ஒரு இரத்த குளியலை தான் இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையிலே போகும் முன்பதாகவும் அவர் அனுபவித்தார். கல்வாரி சிலுவையிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவருடைய இரண்டு கைகளும் ஆணிகளால் அடிக்கப்பட்டது.
சற்று யோசித்து பாருங்கள். ஒரு ஆணியை ஒரு சுவற்றில், ஒரு தரையில் நாம் அடித்து இறக்கும் பொழுது எப்படி இருக்கும் நமக்கு? அதே போன்று அவருடைய இரண்டு கைகளிலும் அவருடைய இரண்டு கால்களிலும் ஆணி, பெரிய ஆணியை வைத்து அடித்து அவர்களை இறக்கினார்கள். ஆம், கல்வாரி சிலுவையில் அவருடைய இரத்தம் எல்லாம் வடிகிறது. அவருடைய சரீரத்தை பார்ப்போம் என்று சொன்னால் அது ஒரு சரீரமாக தெரியாது. ஒரே இரத்தத்தால் ஒரு மனிதன் மீது இரத்தத்தை ஊற்றி குளிப்பாட்டினால் அவன் எப்படி இருப்பானோ அதே போன்ற ஒரு இரத்த குளியலை தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அனுபவித்தார். ஆனால் பாருங்கள், இயேசு கிறிஸ்து தான் கல்வாரி சிலுவையிலே அந்த அவ்வளவு பாடுகளை நமக்காக அனுபவித்து விட்டாரே. அப்படி என்று சொன்னால் அவருடைய சீஷர்களும் ஏன் அப்படியாக இரத்தம் சிந்தி மரிக்க வேண்டும்? அதற்கு ஒரு வேத சம்பவத்தை நான் ஆதாரமாக இங்கு நாம் பார்க்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 20 முதல் 23ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கான ஒரு காரணத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுது செபதேயுவின் குமாரருடைய தாய் தன் குமாரரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள். அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றாள். யாக்கோபு, யோவான் இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான இரண்டு சீஷர்கள். இயேசு தனித்து ஜெபம் பண்ணும் பொழுது பேதுருவையும் இந்த யாக்கோபு யோவானையும் தான் இயேசு கிறிஸ்து கூப்பிட்டு செல்கிறார். அந்த அளவுக்கு 12 பேரில் பேதுருவோடு கூட இந்த இரண்டு பேர்களும் மிகவும் பிரதானமான, இயேசுவுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சீஷர்கள். அவர்களுடைய தாயார் வந்து இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கிறார்கள், உம்முடைய ராஜ்யத்திலே, ராஜ்யம் என்றால் உம்முடைய அரசாங்கம், ஒரு மிகப்பெரிய அரசாங்கம் இயேசு கிறிஸ்து ஸ்தாபிக்கிறார் என்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். அல்லது பரலோக ராஜ்யத்திலே, தம்முடைய ராஜ்யத்திலே அரசாங்கத்திலே ஒரு ராஜாவாக இயேசு கிறிஸ்து வீற்றிருக்கும் பொழுது அவருடைய சிங்காசனத்திற்கு வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் தன்னுடைய இரண்டு குமாரர்களும் அமர்ந்திருக்க இயேசு கிறிஸ்து அருள் செய்ய வேண்டும் என்று அவள் விண்ணப்பம் பண்ணுகிறாள். ஆம், அதற்கு இயேசு கிறிஸ்து என்ன கேட்கிறார் தெரியுமா? இப்படியாக கேட்கிறார். இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியமல்ல என்றார். ஆம், இயேசு கிறிஸ்து அவர்கள் முன்பதாக, அந்த தாயார் முன்பதாக ஒரு கேள்வியை வைக்கிறார். அந்த தாயின் இரண்டு குமாரர்கள் பிள்ளைகள் முன்பதாக ஒரு கேள்வியை வைக்கிறார். என் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் சிங்காசனத்திலே இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறீர்களே, அப்படி என்று சொன்னால் நீங்கள் நான் குடிக்கும் பாத்திரத்தில் குடிப்பீர்களா? நான் பெறும் ஸ்நானத்தையும் உங்களால் பெறக்கூடுமா என்று அவர் கேட்கிறார். இயேசு கிறிஸ்து இங்கு என்ன கேட்கிறார்? நான் அந்த சிங்காசனத்தில் உட்கார்வதற்காக அதற்கு முன்பதாக நான் என்னையே வெறுமையாக்கி என் இரத்தத்தை எல்லாம் நான் சிந்தி நான் பாடுபட வேண்டியது இருக்கிறது. ஒரு இரத்த குளியலை நான் செய்ய வேண்டியது இருக்கிறது. நான் சிலுவை பாடுகளை சகிக்க வேண்டியது இருக்கிறது. நீங்களும் அப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிப்பீர்களா? உங்களால் அது கூடுமா என்று இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து கேட்கிறார். ஆம், சிங்காசனத்தில் உட்கார்வது ஒரு எளிதான ஒரு காரியம் அல்ல. அதற்கு முன்பதாக அதிகப்படியான தியாகத்தை செய்ய வேண்டும். தம்முடைய சரீரத்தையே ஒடுக்குவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். தன்னுடைய தசைகள் எல்லாம் கிழிந்து இரத்தம் கொட்டுவதாக இருந்தாலும் அதை விட்டு பின்வாங்காமல் அதை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். அதற்கு அந்த தாயாரும் குமாரரும் கூறுகிறார்கள், ஆம், எங்களாலும் கூடும் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் எதை சொல்லுகிறார் என்பதை அறியாமலே ஒருவேளை அவர்கள் சொல்லியிருக்க கூடும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏதோ தண்ணீர் குடிப்பதும் ஏதோ ஒரு தண்ணீரில் குளிப்பதும் என்பது போல் அவர்கள் யோசித்து விட்டார்கள். அது ஒரு இரத்த குளியல் என்பதை அவர்கள் அந்த நேரமா யோசித்திருக்க மாட்டார்கள் என்றே நான் நம்புகிறேன். அப்படி என்று சொன்னால் உடனடியாக இயேசு கிறிஸ்து பதில் கூறுகிறார், நீங்கள் நான் குடிக்கும் பாத்திரத்தில் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தை பெறுவீர்கள் என்று சொல்லுகிறார். ஆம், கெத்செமனே தோட்டத்திலே இயேசு கிறிஸ்து இப்படியாக புலம்பினார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீக்கி போடும் என்று சொல்லி தேவனை பார்த்து புலம்பினார். ஏன் என்று சொன்னால் அது மிகவும் கொடுமையான ஒரு பாத்திரம், அது ஒரு இரத்த குளியல்.
இரத்த ஸ்நானம். அப்படிப்பட்ட பாத்திரத்திலே இவர்கள் நாங்களும் பானம் பண்ணுவோம் என்று கூறிவிட்டார்கள். அப்படிப்பட்ட இரத்த குளியலை நாங்களும் எடுப்போம் என்று கூறிவிட்டார்கள். உடனடியாக இயேசு கிறிஸ்து கூறினார், நீங்களும் என் பாத்திரத்தில் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி என்ன நடக்கிறது? ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவை போல அவருடைய சீஷர்கள் அத்தனை பேரும் இரத்த சாட்சியாக மரிக்கிறார்கள், இரத்தத்தை சிந்தி மரிக்கிறார்கள். அவர்களும் சிலுவைக்கு போவது போன்ற ஒரு வேதனையை, அந்த பாத்திரத்தை அவர்களும் அனுபவிக்கிறார்கள். அந்த பாத்திரத்திலே அவர்களும் பானம் பண்ணுகிறார்கள். அந்த இரண்டு சீஷர்கள் மாத்திரம் அல்ல. ஒருவேளை சிலர் சொல்லுவார்கள், யோவான் பாடுபடவில்லை, பத்மு தீவிலே இருந்தார், தனிமையாக இருந்தார், வெளிப்படுத்துதலை எழுதினார் என்பதாக. ஆனால் மற்ற 10 சீஷர்களும் இதை கேட்டு முறுமுறுத்தார்கள் என்று நாம் அடுத்த வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் என்ன? ஓ, அவர்களுக்கு இப்படி இடத்தை கேட்கிறார்கள், அப்போ நம்மை பற்றி என்ன என்பதாக அவர்களும் ஒருவேளை சிந்தித்து பேசியிருக்கலாம். ஆகவேதான் அத்தனை சீஷர்களும் அவர்கள் பாடுகளை அனுபவித்து இரத்த சாட்சியாக இரத்த குளியலை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன? சிலுவை சிங்காசனம், சிலுவை இல்லாமல் சிங்காசனம் இல்லை என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு அநேக தேவ ஊழியர்கள் எவ்வளவாய் நொறுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் இந்த பூமியிலே தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல காரியம், பரலோகத்திலே ஒரு சிங்காசனம் அவர்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோடும் அவருடைய 12 சீஷர்களோடும் அவர்களுக்கும் ஒரு சிங்காசனம் காத்து கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்று நீங்களும் இயேசு கிறிஸ்து பானம் பண்ணிய பாத்திரத்திலே பானம் பண்ணக்கூடுமா? இயேசு கிறிஸ்து எடுத்த ஸ்நானத்திலே உங்களாலும் ஸ்நானம் பண்ணக்கூடுமா? அப்படி என்று சொன்னால் உங்களுக்கும் ஒரு சிங்காசனம் இயேசு கிறிஸ்துவோடும் அவருடைய சீஷர்களோடும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்காய் பாடுகளை நெருக்கங்களையும் அனுபவிக்கிற உங்களுக்கு பரலோகத்திலே அதிக மேன்மையும் மகத்துவமும் உங்களுக்கு கொடுக்கப்பட போகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எப்படி வாழப் போகிறீர்கள்?
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.